வணக்கம், உணவே மருந்து சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது Chicken Kichadi. இதுக்கு சிறுபைத்தம்பருப்பு, அரிசி இந்த ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 2 பீஸ் சிக்கனை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுடலாம். ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு, இஞ்சியை விட பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை, புதினா, நறுக்கி வச்ச வெங்காயம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தனியா பொடி 1 ஸ்பூன்,
ஒரு பிஞ்ச் வத்தல் பொடி,
ஜீரக பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய் பொடி கம்மியாக போட்டிருந்தோம், நம்ம பெப்பர் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன், ஒரு முழு தக்காளி போட்டுக்கலாம். அப்படியே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன் மூங்குற அளவுக்கு. அவ்வளோதான், அடுப்பில் வச்சாச்சு. 3 விசில் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். விசில் வந்துருச்சு. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இதை வச்சு நல்லா மசிச்சு விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் கீ போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரா போட்டுடலாம். குழந்தைங்களுக்கு சளி டைமில் இந்த மாதிரி ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக சரியாயிடும். ஏன் அப்படின்னு சொன்னால் இதில் இஞ்சி, பூண்டு, மிளகு, சிக்கன் இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இது உடம்புக்கு நல்ல சூடு கொடுக்கும். சீக்கிரமாகவே சளி சரியாயிடும். Thank you for வாட்சிங். Bye. Please subscribe.